அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கிரக நேரத்தில் குறிப்பாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்துக்கு தான் அதீத சக்தி உண்டு. இந்த சூரிய கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் ஏன் வெளியே வரக்கூடாது? அதை மீறி வெளியே வந்தால் அந்த சூரிய கிரகணத்தால் உண்டானும் கதிர்வீச்சுகளால் அந்த குழந்தைக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும்? இதுபோல பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கர்ப்ப காலத்தில் பெண்கள் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மூணு மாதமும் இறுதியாக இருக்கக்கூடிய எட்டு ஒன்பது இந்த இரண்டு மாதங்களும் ரொம்பவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மூணு மாதம் கரு வளர்ச்சிக்காக கவனமாக இருக்கணும். இறுதி இரண்டு மாதம் டெலிவரி ஆவதற்காக ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய கர்ப்ப காலத்தில் கிரகண நேரத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அறிவியல் ரீதியாக இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அமாவாசை நாளன்று தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணமானது ஒரு வருடத்துக்கு இரண்டு அல்லது ஐந்து முறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முழு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது மூன்று வருடத்துக்கு ஒரு முறை தான் உண்டாகும். அப்படியே முழு சூரிய கிரகணம் உண்டாச்சு அப்படின்னா அதே மையப்புள்ளியில் மீண்டும் முந்நூற்றி எண்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகுதான் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு இயற்கையின் அமைப்பு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சந்திர கிரகணம் எப்படி ஏற்படும் அப்படின்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பூமி வந்துடும். முழு பௌர்ணமி என்றுதான் சந்திர கிரகணம் ஏற்படும். பூமியினுடைய நிழல் முழுவதுமாக சந்திரன் மீது படும். சந்திரன் வெண்மை நிறத்திலிருந்து மாறி சிவப்பு நிறமாக காட்சியளிக்கும். இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு ரொம்ப அதிகம். மேலும் சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. சாஸ்திரத்தில் கிரகணங்கள் என்பது ரகு மறைவு, கேது மறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ரகு மறைவுக்கு ரகு கிஸ்தம் அப்படின்னும், கேது மறைவுக்கு கேது கிஸ்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தோஷத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிரகதோஷம் அதிகமாக ஏற்படும். இந்த கிரகதோஷத்தால் பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இயற்கையில் சூரிய கிரகணம் ஏற்படும் போது இயற்கை சார்ந்த பல்வேறு விஷயங்களை இயற்கைக்கு மாறான பல்வேறு மாறுபாடுகள் ஏற்படுது. இப்படிப்பட்ட கிரக நிலையில ஒரு கர்ப்பிணி பெண் வெளியே வராங்க, அதுவும் குறிப்பாக சூரிய கிரகண நேரத்தில் அவங்க வெளியே வராங்க அப்படின்னா அந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் சற்று வேறுபட்ட நிலையில் இருக்கும். அந்த கதிர்வீச்சுகள் கர்ப்பிணி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு வேறுபடுவதற்கும் மாறுபடுவதற்கும் வாய்ப்புண்டு. குழந்தை பிறக்கும் போது அதனுடைய உடல்நிலையிலையோ மனநிலையிலையோ சற்று மாறுதல் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெரியவங்க அந்த காலத்தில் கிரக நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் சூரிய வெளிச்சம் நேரடியாக படுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய கிரக நேரத்தில் சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை இருக்கும். அந்த கதிர்வீச்சுக்கு கர்ப்பிணி பெண் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கிரகண நேரத்தில், அதுவும் குறிப்பாக சூரிய கிரகண நேரத்தில் பகல் நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் நேரடியாக சூரிய வெளிச்சம் படும்போது வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கிராமப்புறங்களில் குழந்தை பிறக்கும்போது உதட்டில் ஏதாவது சின்ன சேதாரமாகவோ மூக்கில் ஏதாவது சேதாரமாகவோ பிறந்தால் கிராமப்புறங்களில் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த பெண் கிரகண நேரத்தில் வெளியே வந்திருப்பாங்க, அதனால் இப்படி பிறந்திருக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அறிவியல் ரீதியில் குழந்தைங்களுக்கு சில சத்து குறைபாடாக தான் இது ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்கணும். இது போல கிரகண நேரங்களில் சூரிய வெளிச்சம் நேரடியாக படாமல் அவங்க தன்னை பாதுகாத்துக்கணும். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.